Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, YouTube சேனல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சேனலில் அப்பப்போ எல்லா அப்டேட்டுமே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். YouTube சேனல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக ஒய்டி ஸ்டூடியோ ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் இதில் ரேங்கிங், நம்ம வீடியோக்கு கீழே ranking, views, impression, click through rate இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? பார்த்துடலாம். இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப்பை, நம்மளுடைய வீடியோஸை யூடியூபே வந்து மற்றவங்களுக்கு, மற்ற மெம்பர்ஸ்க்கு, பீப்புளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதா இம்ப்ரெஷன். பாருங்கள், என்னுடைய வீடியோனா இப்போ ரீசெண்டாக தான் ஒரு வீடியோ கிரியே ஒரு YouTube சேனல் க்ரியேட் பண்ணினேன். அந்த வீடியோவுக்கு நானூற்றி ஒம்பது, அதாவது இம்ப்ரெஷன் யூடியூப் மக்களுக்கு கொண்டு போய் இருக்கிற கொண்டு போய் சேர்த்துறது தான் இம்ப்ரெஷன். அதுலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இம்ப்ரெஷன்ஸ் கிளிக் த்ரூ ரேட் அப்படிங்கிறது அதுதான். அப்போ நாம் போடுற வீடியோஸை யூடியூபே பீப்புளுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதுதான் இம்ப்ரெஷன்ஸ். அதிலிருந்து எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் பார்க்குறாங்களோ அதுதான் இம்ப்ரெஷன்ஸ் கிளிக் த்ரூ ரேட். எனக்கே இது இப்போ தாங்க தெரியும். ஏன்னா இது நம்ம நிறைய பேருக்கு இது தெரியாது. இது எல்லாமே நம்ம ஒய்டி ஸ்டுடியோ ஆப்லேயே நமக்கு எல்லாம் வந்துடும். அதே மாதிரி ஆடியன்ஸில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் எந்தெந்த டைமில் பார்க்குறாங்க, மேல் எத்தனை பேர், ஃபீமேல் எத்தனை பேர், உங்களுடைய வீடியோஸ் வந்து எந்தெந்த டைமில் பார்க்குறாங்க, எந்தெந்த இடத்துல ரீச் ஆகிருக்கு, எந்தெந்த இடத்துல டவுன் ஆகிருக்கு, எல்லாமே நம்ம இந்த ஒய்டி ஸ்டூடியோ ஆப்பில் நம்ம வீடியோஸ்க்கு நம்ம பார்த்துக்கலாங்க. ரேங்கிங் வியூஸுங்கிறது ஒன்றுலேருந்து பத்து காட்டும். உங்களுடைய இது ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே வந்துட்டால் உங்களுடைய வீடியோ ஒரு நல்ல இதில் இருக்குது அப்படிங்கிறது, நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது என்னுடைய வீடியோஸ், குக்கிங் சே வீடியோஸு ஆரம்பத்தில் போட்டது, அதனுடைய இதுதான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சில வீடியோஸுக்கு வியூஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சில இதுக்கு கம்மியாக இருக்கும். நான் இப்போ தான் சேனல் க்ரியேட் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுது. இங்கே இதில் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை வியூஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடியோஸ் வந்து நல்ல லெவலுக்கு போகணும் அப்படின்னா தம்பனைல் நல்ல சூப்பராக கொடுங்க, டைட்டில் கரெக்டாக கொடுங்க, எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் ஒய்டி ஸ்டூடியோவில் உங்களுடைய வீடியோஸை செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மற்ற மற்ற சோஷியல் மீடியாவில் உங்களுடைய வீடியோ லிங்க்கை போடுறதை விட யூடியூபே பீப்புளுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து மற்ற மற்ற நம்ம சோஷியல் மீடியாவில் போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் நாங்கள் போட்டுட்ருக்கோம், போட்டு எங்களுக்கு வந்து அவ்வளோவா வந்து வியூஸ் வரலை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், நல்ல கண்டென்ட் கொடுங்க, நல்ல தம்ப்நெயில் கொடுங்க. பிரேக் விடாமல் ஓரளவுக்கு வாரத்தில் ஒரு வீடியோ அல்லது ரெண்டு வீடியோன்னு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோஸ் போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரேக் விடாமல் ஓரளவுக்கு மந்த்லி இத்தனை வீடியோன்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் வீடியோ போடுங்க. உங்களுடைய கண்டென்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாமே வருவாங்க. யூடியூபே நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நமக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இது. யூடியூப்பில் நம்ம கரெக்டாக அதை பண்ணணும்னா அடல்ட் கண்டென்ட் போடாமல் கரெக்டாக நம்ம நம்மளுடைய சொந்த வாய்ஸில் கண்டிப்பாக இது பண்ணணும். அடுத்தவங்க வீடியோஸை நம்ம போடக்கூடாது. அதே மாதிரி ஒன்று நம்ம ஃபேஸ் காட்டணும் அல்லது நம்மளுடைய வாய்ஸ் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுடைய சேனல் மானிட்டேஷன் ஆகும். நம்ம என்ன தான் நம்ம சாங்ஸு என்ன இது பண்ணாலுமே கொஞ்சம் நம்மளுடைய வாய்ஸு இருக்கணும். நம்மளுடைய சேனல் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சேனல் ஆரம்பிக்கணுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சு வச் வச்சுக்கணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.